எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே நாங்கள் மாடி தோட்டம் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். இது வந்து நந்தியாவட்ட செடி. இது வந்து கண் எரிச்சலுக்கு உறுத்தலுக்கு இந்த பூவை வாஷ் பண்ணிவிட்டு கண்ணில் வச்சா சரியாயிடும். மருத்துவ குணம் கொண்ட செடி இது. கண்ணுக்கு வச்சா குளிர்ச்சியாக இருக்கும். ஏற்கனவே செடி ரோஸ் செடி வச்சுருந்தேன், அது வரல, காஞ்சி போயிட்டு அதோட இது முளைச்சி வந்த செடி இது. இது வந்து எலுமிச்சம்பழமா சாத்துக்குடியான்னு தெரியல. நான் முளைச்சி வந்துட்டு நான் காய் காய்க்கல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் இது என்ன செடின்னு. கொய்யா மரம் வச்சுருக்கோம், அது பிஞ்சுட்ருக்கு காயெல்லாம். இங்கே பாருங்க, அங்கே இருக்கிற செடி எங்கெங்கே காய்ச்சிருக்கு பாருங்க. இது வந்து இட்லி பூ. இது வந்து குண்டு மல்லி. மல்லியிலே கொஞ்சம் பெருசாக ரோஸ் மாதிரி பூக்கும். இங்கே கற்றாழை வச்சுருக்கோம். இது வந்து முகத்துக்கு பரு எதுவும் இருந்துச்சுன்னா இதை கட் பண்ணி ஜெல்லு வரும், அதை முகத்துக்கு போட்டோம்னா சரியாயிடும். இங்கே வெத்தலை கொடி வச்சுருக்கோம் கீழே. இது பாருங்கள், படர்ந்து எவ்வளோ தூரம் அங்கே இங்கே போயிருக்கு பாருங்கள். இது பாரிஜாத பூ செடி.
இது நந்தியாவட்டை மரம் தான் ரெண்டும். அங்கே ஒரு மரம், இங்கே ஒரு மரம். நல்லா காற்று, வெயில் நல்லா காற்று நல்லா வரும். அங்கே வெளியில் ஒரு மரம் வச்சுருக்கோம், அது புங்க மரம். இது சந்தன மல்லி இங்கே வச்சுருக்கோம் முன்னாடி. ஆனால் சூரியகாந்தி பூ அது மாதிரி இருக்கும், சூரியகாந்தி பூ மாதிரி. இது வந்து பாரிஜாதா பூ, நிறையா பூத்துச்சு. இப்போ மொட்டு வச்சுருக்கு, திருப்பி வச்சிருக்காங்க. இதை பறித்து பெருமாளுக்கு வைப்போம். நாங்கள் எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம், சாமிக்கு தான் வைப்பேன். ஏன்னா பாரிஜாதம் வந்து பெருமாளுக்கு உகந்த பூ, அதனால பெருமாளுக்கு தான் வைப்போம். இது நிறையா பூக்கும். இது வந்து நெல்லி மரம், அரை நெல்லிக்காய் மரம். காய் நிறையா காய்க்கும், ஆனால் இப்போ காய்க்கல, எல்லாம் காய்ச்சி முடிச்சிருச்சு. காய்க்கிறப்ப வீடியோ போடுறோம் அடுத்தது. இதில் ஒரு கொய்யா மரம் இருக்குது. இதில் காய் ரொம்ப இல்லை, ரெண்டே ரெண்டு பிஞ்சு தான் விட்டுருக்கு, அங்கே விட்டுருக்கு. இது ஒரு மல்லிக்கொடி, மாடியில் அங்கே இருக்குது. கீழே இருந்து அங்கே மாடியில் படர்ந்துருக்கு. இது மருதாணி செடி வச்சுருக்கோம். அதுவும் பாருங்க மரமாக போய் அங்கே இருக்கு, மேலே அங்கே இருக்கு துளுத்து. இது எலுமிச்சை மரம், எலுமிச்சை காய்ச்சிருக்கு பாருங்க. நாங்கள் இது பறித்து ஜூஸ் போட்டு குடிப்போம். சாதம், எலுமிச்சை சாதம்லாம் செஞ்சுக்குவோம்.
இட்லி பூ வச்சுருக்கோங்க. மஞ்சள் இப்போதான் வாங்கி வச்சோம், இப்போதான் பூத்துருக்கு. உங்கள் டிசம்பர் செடி அதுவும் பூத்துடுச்சு. டிசம்பர் வச்சுருக்கோம். அடுக்கு மல்லி இது வச்சு இப்போதான் மொட்டு வச்சிருக்கு. இது செம்பருத்தி, ரோஸ் செம்பருத்தி. அப்படியே கொஞ்சம் விதை போட்டு வச்சிருக்கேன். பாவக்காய் விதை, பாவக்காய் செடி. நாங்கள் பிஞ்சிட்டு நீட்டப்போம். இங்கே அவரைக்காய் போட்டிருந்தோம், எல்லாம் காய்ச்சிட்டு திருப்பி பூத்துருக்கு. காயெல்லாம் பறிச்சிட்டோம். இது ஆரஞ்சு செடி, இப்போதான் கொஞ்சம் வந்திருக்கு நல்லா மரமா. ஆரஞ்சு பழம். இது வந்து சாக் ஃப்ரூட் பழம். 2-3 பழம் காய்ச்சிச்சு, நல்லா சாப்பிட நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் காய்க்கல. இது வந்து பாரிஜாதம் பூ, பாரிஜாத பூ. இது மனோரஞ்சிதம் இந்த செடி. இது வாட்டர் ஆப்பிள் வச்சிருக்கோம். இன்னும் காய் காய்க்கல, நல்லா வந்திருக்கு. கருவேப்பிலை செடி. மரங்கள் செம்மரம். அது ஒரு மரம் வந்திருக்கு. அது என்ன செடின்னு எனக்கு தெரியல, என்ன மரம்ன்ட்டு. ஆனால் வந்திருக்கு, நாங்கள் தான் வச்சுருந்தோம். அது என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா அதை சொல்லுங்க, அது என்ன மரம்ன்ட்டு.
ஒரு கொய்யா கன்று தானாக முளைச்சி வந்த கன்று தான் அது. கொய்யா கன்று. பலா மரம் வச்சுருக்கோம். காய் நிறையா காய்ச்சிருக்கு. நாங்கள் பறித்து ரொம்ப நாங்களாம் ரொம்ப சாப்பிட மாட்டோம், கொஞ்சம் சாப்பிடுவோம். அக்கம் பக்கத்து வீட்டுக்கு எல்லாத்துக்கும் அரிஞ்சு கொடுத்துருவோம். அப்புறம் யாரும் சொந்தக்காரங்கன்னா அவங்கவுங்க வந்து பறிச்சுக்குவாங்க. நிறைய காய்ச்சிருக்கு. மரத்துலயே பழுப்புட்டு தான் பறிப்போம். அணில் கடிச்சிடும் பழுத்துச்சுன்னா. அப்புறமா சரின்ட்டு அப்புறம் பறிச்சுக்குவோம். காயா பறிச்சு வச்சா பழுக்காது. அது மரத்துலயே பழுத்தாதான் நல்லா இருக்கும். இங்க ஒரு சீத்தா இங்க ஒரு கருவேப்பிலை கன்று. இந்த விதை விழுந்து நிறைய முளைச்சு வருது. முட்டுக்காய் மரம் தான், நிறைய காய் காய்க்கும். ரெண்டு பேருமே ஒட்டுக்காய் தான். எல்லாம் பறிச்சுட்டேன் காயெல்லாம். இங்க ஒரு பலா மரம் இருக்கு, வாங்க. ஆனா அந்த பழம் நல்ல ருசி, நல்ல இனிப்பா இருக்கும். இதுவும் இருக்கும், அதை விட இது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனா அதுதான் ரொம்ப டேஸ்டா நல்லா இருக்கும். இங்க ஒரு மாங்காய் தானா அந்த மாமரத்துல இருந்து பழம் அந்த அணில் கடிச்சு போடுறது இருந்து முளைச்சு வந்த செடி இந்த மரம், மாமரம். வீடியோ பாருங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.